ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கோபுரத்துல வந்து குலதெய்வம், உபதெய்வம் இந்த சிற்பங்களா இருக்கிறதா சொல்றாங்களே, அந்த கோபுரம் எந்த கோபுரம்?
அதாவது பாத்தீங்கன்னா இப்போ நான் நான்கு சித்திரை வீதிகள்லயும் ஒவ்வொரு, அதாவது மீனாட்சி இந்த பூதகணங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் தாண்டி வந்து சிறப்பு அம்சமா வந்து பாத்தீங்கன்னா உப தெய்வங்கள் நிறைய இருக்கும். அதுல வந்து இப்ப கிழக்கு சித்திரை வீதியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினெட்டாம் படி கருப்பனும் அங்கிட்டு வந்து மதுரை வீரன் சாமியும் இருக்காங்க. இதுக்கு என்ன வந்து சிறப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து இந்த மதுரை வீரன் சாமியையும் அந்த பதினெட்டாம் படி கருப்பு ஐயாவும் கும்பிட்டு வருவாங்க. இதுல வந்து குழந்தைக்கு பேர் இல்லாம குடும்பத்துல பல பிரச்சனைகள் இருக்கும். குலதெய்வம் எங்கன்னே தெரியாது. பல பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, வேற வேற ஊர்களுக்கு பஞ்சம் பிழைக்க போய்.
அதாவது அவங்க பரம்பரை சந்ததியை மறந்தவங்க.
ஆமா, அதெல்லாம் தெரியாதவங்க சொல்லி கொடுக்காங்க, மறந்தவங்க எல்லாரும் வந்து குலதெய்வம் தெரியாம இருக்காங்கன்னா இப்பயும் இதுல வந்து நான் ஒரு விஷயம் என்ன சொல்லிக்கிறேன்னா, உலகத்திலேயே குலதெய்வம் தெரியாம இருக்கிறவங்க இங்க வந்து இந்த பதினெட்டாம் படி கருப்பனையும் அந்த மதுரை வீரன் சாமியும் கும்பிட்டுட்டு போறதுக்கு வருஷத்துக்கு ரெண்டு நாள் சிறப்பு. எல்லா நாளும் வரலாம். ஆனா அந்த குலதெய்வம் தெரியாத மாசி கலரையும் அந்த ஆடி பதினெட்டாம் தேதியும் வந்து இதுக்கு ஒரு சிறப்பா ஒரு வழிபாடு பண்ணுவாங்க. அதுல வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கிடுவாங்க.
இல்ல ம- மதுரை சுற்று வட்டாரத்துல இருக்க மதுரை சுற்று வட்டாரத்துல இருக்க வந்து இந்த குலதெய்வ கோயில்ல பெட்டி இருக்குங்களா, அந்த பெட்டி இங்க கொண்டு வந்து வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அதாவது இப்ப வந்து பொதுவா வந்து கிராம தெய்வங்களுக்கு வந்து மேல பெட்டி தூக்கிட்டு இந்த சாட்டை அதெல்லாம் வச்சு எடுத்து கொண்டு போவாங்கல்ல, கிழுக்கு இதெல்லாம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எடுத்துட்டு போனாதான் சக்தி இருக்கதா வந்து ஒரு ஐதீகம். இங்க ஏன் அங்க வந்து நம்மளுக்கு வந்து சக்தி இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இங்க வந்து கௌமாரி அம்மா, அந்த பதினெட்டாம் படி, அதாவது உபதெய்வங்கள், ஐயனார், இந்த மாதிரி எல்லா சாமியுமே இந்த கிழக்கு பக்கம் வந்து சக்தி இருக்கு.
ம்.
அதே மாதிரி இங்க வந்து அஷ்டசக்தி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா தெய்வங்கள் எட்டு விதமான சக்திகள், அஷ்டம்னா எட்டு, அந்த எட்டு விதமான சக்திகளோட மண்டபமும் இங்க இருக்கிறனால இங்க வந்து அந்த பெட்டி, அந்த கிராம தெய்வங்களோட வழிபாடு இதெல்லாம் வச்சு எடுத்து போறப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த சக்தியை வந்து புதுப்பிக்கிறதுக்கு உண்டான இடமா இது இருக்கிறனால வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பெட்டியெல்லாம் வச்சு எடுத்துட்டு போவாங்க. இங்க வர முடியாதவங்க இதை மனசுல நினைச்சு ஆத்துல இருந்து எடுத்து கொண்டு வந்து இதோட எல்லையில வச்சு எடுத்துட்டு போவாங்க.
ஓகே.